அதிமுகவின் பொதுச் செயலாளரான பின் palanisamy சந்திக்கும் முதல் லோக்சபா தேர்தல் என்பதால் கணிசமான இடங்களில் வெற்றி பெற வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளார். பல தொகுதிகளில் தேர்தல் செலவுக்கு செல்வாக்கு உள்ள நபர்கள் தேவைப்படுவதால் கான்ட்ராக்டர்களை களமிறக்க அவர் திட்டமிட்டுள்ளதாக அதிமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. சேலம் ஓமலூர் தொகுதி திண்டமங்கலத்தில் கடந்த ஜனவரியில் palanisamy பொங்கல் விழாவில் பங்கேற்றார். இந்த விழாவுக்கு பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டர் பரமசிவம் இருபது லட்சத்துக்கு மேல் செலவு செய்து தடபுடல் ஏற்பாடு செய்திருந்தார். இவர் ஓமலூர் எம்எல்ஏ மணியின் உறவினர். அவருக்கு அம்மா பேரவை துணைச் செயலர் பதவி வழங்கினார் palanisamy. சேலத்தின் முக்கிய ஓட்டு வங்கியாக உள்ள வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதாலும் தாராளமாக செலவு செய்வார் என்பதாலும் லோக்சபா தேர்தலில் பரமசிவத்திற்கு சீட் தரப்படும் என்கிறார்கள் அதிமுகவினர். இதேபோல் சேலம், திருப்பூர், கோவை, கரூர் உள்ளிட்ட முக்கியமான பதிமூன்று லோக்சபா தொகுதிகளில் விசுவாசமிக்க கான்ட்ராக்டர்களை வேட்பாளராக களமிறக்க palanisamy திட்டமிட்டுள்ளாராம். சீட் தொடர்பான டீலிங் முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. எனவே முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் விருப்ப மனு வழங்க வேண்டாம் என கட்சி தலைமை வாய்மொழியாக உத்தரவிட்டுள்ளது. அதையும் மீறி ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் குவிந்துள்ளன. அதில் பெரும்பாலான முன்னாள் எம்பி, எம்எல்ஏக்கள் இல்லை.